கும்பகோணத்தில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அனகோண்டா பாம்புடன் மாட்டிக்கொண்டுள்ளது என்று திரைப்பட இயக்குனர் பேச்சு. கும்பகோணத்தில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் தாராசுரம் கடைவீதியில் மாநகர செயலாளர் ராம ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன், ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன், கொள்கை பரப்பு மாநில துணை செயலாளர் பி எஸ் சேகர், பொற்றாமரை பகுதி கழக செயலாளர் பத்ம குமரேசன், மகாமகம் பகுதி கழக செயலாளர் ராஜீவ், கைத்தறி பிரிவு மாநில செயலாளர் கே ஜி லெனின், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, தாராசுரம் பேரூர் செயலாளர் கோவி கேசவன், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர்கள் முத்துகிருஷ்ணன், கருணாநிதி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக தலைமை கழக பேச்சாளர் பழக்கடை மூர்த்தி மற்றும் திரைப்பட இயக்குனர் அனுமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் திரைப்பட இயக்குனர் அனுமோகன் பேசுகையில், எதிர்க்கட்சியாக உட்கார்ந்திருந்தாலும் எல்லாமே செய்யறது அதிமுக தான். தற்போது தமிழ்நாடு அனகொண்டா பாம்பிடம் மாட்டிக்கிட்டோம். மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று எல்லோர் வயிற்றிலும் அடித்துள்ளார்கள். ஆயிரம் ரூபாய் நம்பி ஓட்டு போடலாமா? தாய்மார்கள் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்து பேருந்து ஏறி செல்ல முடியாத பொன்முடி ஓசி பஸ் என்று சொன்னார். பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்ற அளவுக்கு தேர்தல் வரும்போது ஒரு நாட்டையும் காப்பாற்றும் அளவுக்கு தகுதி உள்ளவருக்கு ஓட்டு போட வேண்டும். சூரியனுக்கு ஓட்டு போட்டதால் சுட்டு எரிக்கிறது. இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டால் குளிர் அடிக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருநூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார்.